கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நைனார்பாளையத்தில் 4 ரோட்டின் அருகே கர்மவீரர் காமராஜர் மினி டெம்போ ஓட்டுநர் உரிமையாளர்கள் சங்க திறப்பு விழா தலைவர் அ.அன்பரசன் தலைமையிலும், செயலாளர் ஆ.சண்முகம் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிஐடியு மாவட்ட தலைவர் விஜயகுமார் செங்கொடியை ஏற்றி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக சின்னசேலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ஆத்மா குழு தலைவருமான ம.கனகராஜ் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் கருந்தலாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கே.டி.அழகுவேல், நைனார்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மலர்கொடி அன்புச்செழியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திக்காக சின்னசேலம் தாலுகா செய்தியாளர் ராஜாமணி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சட்டத்தை பின்னுக்கு தள்ளி, பின்னுக்கு தள்ளி, பின்னுக்கு தள்ளி, பின்னுக்கு தள்ளி. சட்டத்தை.